அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது 243வது தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலமான திருமாகறல் என்ற ஊரில் அமைந்திருக்கும் சிவாலயத்தை பற்றித்தான். இங்கு இருக்கும் இறைவனின் பெயர் மாகறளீஸ்வரர். அடைக்கலங்காத்த நாதர் என்றும் உடும்பீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இறைவியின் பெயர் திருபுவன நாயகி. இந்த ஆலயத்திற்கு எவ்வாறு செல்வது? காஞ்சிபுரத்திலிருந்து ஓரிக்கை வழியாக உத்திரமேரூர் செல்லும் பாதையில் 16 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சிவஸ்தலம் அமையப்பட்டிருக்கின்றது. காஞ்சிபுரத்திலிருந்து பேருந்து வசதிகள் இருக்கின்றன. சாலை ஓரத்திலேயே கோயில் அமையப்பட்டிருக்கின்றது. ராஜேந்திர சோழனுக்கு இறைவன் பொன் உடும்பாக தோன்றி அவன் துரத்த புற்றில் ஓடி ஒளிந்த பின் சிவலிங்க வடிவமாக வெளிப்பட்ட ஸ்தலம் இது. மாகரம் என்றால் உடும்பு என்று பொருள். மக்கள் பேறு வேண்டுவோர் இங்கு வந்து அங்க பிரதட்சணம் செய்யும் வழக்கம் முன்காலத்தில் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. இங்கு சேலம் சுப்ராய பிள்ளை என்பவர் தம் உடலில் இடுப்பின் கீழ் செயலற்று போக எல்லாவித மருத்துவமும் செய்து பலனின்றி போக திருமுறையில் கயிறு சார்த்து பார்த்து இந்த ஸ்தலப்பதிகம் பாடி வர இங்கு வந்து தங்கி நாள்தோறும் இறைவனை வழிபட்டு தலபதிகத்தை பாராயணம் செய்து சில காலம் வாழ்ந்து இப்பெருமானால் உடல் பூரண குணம் பெற்று திரும்பினார். இந்த நிகழ்ச்சி அண்மை காலத்தில் நிகழ்ந்ததாகும். இந்த பகுதியில் உள்ள சமய அன்பர்கள் அனைவரும் இதை அறிவார்கள். செய்யாற்றின் வடகரையில் கிழக்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரத்துடன் 2 பிரகாரங்களுடன் இந்த ஆலயம் மிக அழகாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. மூலவர் மாகறளீஸ்வரர் சுயம்புலிங்க வடிவில் கிழக்கு நோக்கியும் அம்மன் திருபுவன நாயகி தெற்கு நோக்கியும் எழுந்தருளியிருக்கின்றார்கள். வடக்கு பிரகாரத்தில் தலமரம் எலுமிச்சை இருக்கின்றது. பிரகாரத்தில் பொய்யா விநாயகர், ஆறுமுகர், 63 நாயன்மார்கள், நால்வர், நவக்கிரகங்கள் ஆகிய சன்னதிகள் இருக்கின்றன. கருவறை கோஷ்டமூர்த்தங்களாக விநாயகர், சிறிய தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்க்கை முதலிய திருமேனிகள் இருக்கின்றன. விஷாலமான வெளிப்பிரகாரம் வளமாக வந்து படிக்கட்டுகள் ஏறி விநாயகரையும் மறுபுறம் சுப்பிரமணியம் வணங்குவாரே துவாரபாலகர்களை கடந்து உட்புகுந்தால் நேரு மூலவர் காட்சி தருகின்றார். இறைவன் மாகறளீஸ்வரர் எங்கும் காண இயலாத உருவில் உடும்பின் வால் போன்று விளங்க காணலாம். ராஜேந்திர சோழ மன்னருக்கு பொன் உடும்பின் வால் வடிவில் இவ்வாலயத்தின் இறைவன் காட்சி அளித்திருக்கின்றார். இந்த ஸ்தலத்தில் முருகப்பெருமான் மயில் மீது 6 திருமுகங்களுடனும் 2 தேவியர் உடனிருக்க வடக்கு நோக்கி எழுந்தருளியிருக்கின்றார். இவ்வாலயத்தின் தீர்த்தங்களாக அக்னி தீர்த்தமும் செய்யாறும் இருக்கின்றன. அக்னி தீர்த்தத்தில் நீராடி அகத்தீஸ்வரரை வணங்கினால் யமலோக பயம் நீங்கி சிவலோகத்தில் எப்பொழுதும் வாழலாம் என்று தலபுராணம் விவரிக்கின்றது. மற்றொரு தீர்த்தமான சேயாறு இந்த ஸ்தலத்திற்கு தெற்கில் ஓடுகின்றது. இந்த ஸ்தலத்தில் சோமவார தரிசனம் மிக விசேஷமாகும். பிள்ளை பேறு இல்லாதவர் இந்த கோவிலை உடலால் வலம் வந்தால் பிள்ளை பேற்றை அடைவார் என்பார்கள்.
இந்த ஸ்தலம் தேவேந்திரன் வழிபட்டு பேறு பெற்ற ஸ்தலமாகும். இந்த ஆலயத்தின் தலபுராணத்தை பார்ப்போமா? மும்மூர்த்திகளில் தானே சிறந்தவன் என்று செருக்குற்று இருந்த பிரம்மாவை சிவபெருமான் சபித்தார். தனது சாபம் நீங்க பிரம்மா இந்த ஸ்தலம் வந்து ஒரு லிங்க பிரதிஷ்டை செய்து இறைவனை வழிபட்டு பேறு பெற்றார். அதன் பின் சத்தியலோகம் திரும்பி செல்லும் முன் இந்த ஸ்தல எல்லையில் தினம் ஒரு பழம் தரும் அதிசய பலாமரத்தை உண்டாக்கி சென்றார். இம்மரத்தின் சுவைமிக்க பலாப்பழத்தை பற்றி கேள்விப்பட்ட ராஜேந்திர சோழ மன்னன் இப்பழத்தை தினந்தோறும் சிதம்பரம் நடராஜருக்கு நிவேதனம் செய்து அதன் பின் தனக்கு கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்று ஊர் மக்களுக்கு தெரிவித்தான். ஊர் மக்களும் அவ்வாறே செய்து வந்தார்கள். ஆனாலும் ஊர் மக்கள் தினந்தோறும் சிதம்பரம் சென்று அதன் பின் சோழ மன்னனின் தலைநகர் சென்று அரசனுக்கு பழத்தை அளித்துவிட்டு திரும்ப சிரமப்படுவதை கண்ட ஒரு அந்தணன் மகன் பலாமரத்தை வெட்டிவிட்டான். பழம் வருவது நின்று போனதை கண்ட மன்னன் அதை பற்றி விசாரித்து மரம் வெட்டப்பட்டதை அறிந்தார். பலாமரத்தை வெட்டியவனை நாடு கடத்தும்படி உத்தரவிட்டான். இரவு முழுவதும் பயணம் செய்து எவ்வளவு தொலைவில் விட முடியுமோ அவ்வளவு தூரம் சென்று விட்டு விடும்படி காவலருக்கு சொல்லி அரசன் தானும் கூட சென்று தண்டனை நிறைவேற்றப்பட்டதை உறுதி செய்து கொண்டு திரும்பினார். மன்னர் ஊர் திரும்பும்போது இந்த ஸ்தல எல்லையில் புதர் மண்டிய ஓரிடத்தில் பெண்ணிற உடும்பு ஒன்று அரசனின் கண்களுக்கு தென்பட்டது. அதனை பிடிக்க முயலும்போது அவ்வுடும்பு ஒரு புற்றினுள் சென்று மறைந்தது. மன்னன் ஆட்கள் சிலரை அழைத்து புற்றை சோதித்து பார்க்க உத்தரவிட்டான். ஆட்கள் ஆயுதங்களால் புற்றை தோண்டும்போது உடும்பின் வாலில் ஆயுதம் பட்டு இரத்தம் பீறிட்டு வர அதை கண்ட மன்னன் மயங்கி கீழே விழுந்தான். மயக்கம் தெளிந்து எழுந்த அரசனுக்கு தான் அவ்விடம் இருப்பதை உணர்த்தி அங்கு சிவாலயம் எடுக்குமாறு அசரீதியாக கட்டளையிட்டு அரசனுக்கு அருளினார். ராஜேந்திர சோழ மன்னனும் அவ்வாறே இறைவன் பணித்தபடி திருமாகறல் தலத்தில் இறைவனுக்கு பெரிய சிவாலயம் ஒன்றை கட்டி நாள்தோறும் வழிபாடுகள் செய்வித்து இறையருள் பெற்றான். இந்த ஸ்தலத்திற்கான சம்பந்தர் பதிகம் முதலாம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த பதிகம் வினை தீர்க்கும் பதிகம் என்று போற்றப்படுகின்றது. திருமாகறல் எனும் திருத்தலத்தில் வீட்டிருக்கும் அப்பெருமானை போற்றி அருளிய இந்த பதிகத்தை உணர்ந்து ஓதவல்லவர்கள் வினைகள் நீங்கும், அவர்கள் எல்லா வளமும் பெறுவார்கள் என்று சம்பந்தர் தனது பதிகத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே நண்பர்களே, இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தை தயவு செய்து தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் ராஸ்.